Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்முடைய குரு வாரிசு அனைவருக்குமே நம்முடைய சேனல் குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆரம்பிச்சு நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம கூட போகக்கூடிய ஆன்மீக பயணம் நல்லபடியாக வந்து சேரணும் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப அம்மன் அருள் டிவி நேர் பாக்குறீங்களா, உங்க மனசுக்குள்ள ஒரு தைரிய குணம் வந்துடும், வரணும். எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற குணம் வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப வரக்கூடிய இந்த பங்குனி மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க, சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பலன் எடுத்துக்கோங்க, இதுதான் கரெக்டா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி பிறந்த தேதி பிறந்த நேரம் தான் உயிரும்பாங்க. உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப பிறப்பு ஜாதக கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பங்குனி மாதத்துல பங்குனி உத்திரம் முருகபெருமானுக்கு உகந்த நாள். இது பங்குனி உத்திரம் தான் இங்க பெரிய விசேஷமாக எல்லா கோவிலையும் பாருங்க சிறப்பா இருக்கும். ஒரே விசேஷம் மட்டும்தான் பங்குனி மாதத்துல. மெயினா பாருங்க, கிராம தெய்வ கோயில்ல பாருங்க, அம்மனுக்கு எல்லா கோயிலுமே திருவிழா நடக்கக்கூடிய மாதம் பங்குனி மாதம். சாமிக்கு பூச்சொரிதல் பண்ணக்கூடிய விழாக்கெல்லாம் பங்குனி மாதம். திருவிழாலாம் பாருங்க, பெண் பரிவார தெய்வத்துக்கு நிறைய விசேஷ காலங்கள் நடக்கும் இந்த பங்குனி மாசத்துல. கிராமத்துல உள்ள அம்மன் கோயில்லாம் பாருங்க, திருவிழாங்கிறது இந்த பங்குனி மாசத்துல தான் வரும். மாசத்துல கடைசி மாதம் தான் பங்குனி மாசம். சூரியன் அதாவது மீன ராசியில சஞ்சாரம் செய்யறதுதான் பங்குனி மாசங்கிறாங்க. இப்ப இந்த மாசத்துல உங்களுக்கு என்னென்ன பலனை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இந்த மாசத்துல மூர்த்தங்கள் பாத்தீங்கன்னா வளர்பிறை மூர்த்தங்கள் ஒரு 2 மூர்த்தங்கள் வருது. நல்லா பாருங்க, பங்குனி மாசம் 7ஆம் தேதி சூப்பரான மூர்த்தம் புதன்கிழமையில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் தேதியில வளர்பிறை மூர்த்தம் வருது. அடுத்து தேய்பிறை முகூர்த்தத்துல 3 மூர்த்தம் வருது. 14ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, 22ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, 23ஆம் தேதி மூர்த்தம் வருது. இதுவும் சுப முகூர்த்தம் தான். இதுல சுபகாரியம் பண்ணிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இப்ப இந்த மாதத்துல உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போறான்னு நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. பொதுவாக ரிஷபராசியில பிறந்துட்டா அவங்களுடைய குணத்தை எடுத்து பாருங்க. கடுமையான உழைக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பர்கள். ஏன்னா இவங்க ராசியில பாருங்க சந்திரபகவான் உச்சமாவார். அது இல்லாம கால புருஷனுக்கு அது இரண்டாவது ராசினாலதான் அதோடைய ராசி உழைக்கக்கூடிய ராசிக்கிறாங்க. அதோடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க? காளையுடைய உருவம் கொடுத்துருப்பாங்க. ரிஷப வாகனத்தை கொடுத்துருக்காங்களா? இப்ப ரிஷப வாகனம் எப்படி இருக்கும்? உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய குணங்கள் ரிஷப ராசி என்பட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். நிறைய கற்பனை சிந்தனை பயங்கரமா இருக்கும் ரிஷபத்துல பிறந்துட்டாவே. ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறக்கூடிய தன்மை ரிஷபத்துக்கு மட்டும் கண்டிப்பா இருக்கும். நிறைய கலை, இசை, கற்பனை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பர்கள். எதுலையுமே ஒரு பிடிவாத குணம் இருக்கும். ஒரு விஷயம் நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் பிடிவாதமா அடையணுங்கிறது ரிஷபராசிட்ட மட்டும் நிறைய பேர்கிட்ட இருக்கும். இந்த ராசியோட குணமே பிடிவாத குணம் நிறைய இருக்கும். லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி சொல்லி நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனா வெளியில காட்டிக்க மாட்டாங்க ரிஷபராசி என்பர்கள். இவங்க மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. நிறைய உணவு பிரியர். இவங்க கையால சமைச்சாங்கன்னா சாப்பாடுனா பயங்கரமா இருக்கும். ஹோட்டல்ல இந்த ஹோட்டல்ல போனா அந்த ஹோட்டல்ல சாப்பாடு நல்லா இருக்குன்னு கரெக்டா சொல்லுவார். இசைக்கலையில நிறைய ஆர்வம் இருக்கும். ஒரு ரசனைவாதி. இசைக்கலையில நிறைய ஆர்வம் இருக்கும். கலை இசையில நிறைய மனசுக்குள்ள ஆசை இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா ஒழுக்கமா போவார். நீட்டா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நீட்டா சென்ட் அடிச்சுக்கிட்டு அழகா அப்படியே வயசானவரே காட்டிக்க மாட்டார். இளமையான தோற்றம் இருக்கும். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மை ரிஷபத்துக்கு உண்டு. இவங்களுடைய தோற்றங்கள். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பங்குனி மாத பலன். ரிஷபத்துக்கு எது மாதிரி ஒரு பலனா கொடுக்க போறாது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இந்த ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பலன் எடுத்துக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப பிறப்பு ஜாதகத்தை உங்க ஜாதகத்துல திசா புத்திய பார்த்துக்கிட்டு இந்த பலனுக்கு கரெக்டா இருக்கும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இவருக்கு படிப்பு கல்வி நல்லபடியா வரும், உத்தியோகத்துல இதுக்கப்புறம் நல்லா இருக்கும், வெளிநாடு இவர் வெளியூர் போவாரு, பிறந்த இடத்த விட்டு தள்ளி இருப்பார், ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்துல உள்ள கிரக அமைப்பை வச்சு சொல்லுவாங்க, திசா புத்தியை வச்சுதான் சொல்லுவாங்க இத்தனை வயசுல இது நல்லா இருக்கணும். அப்ப ஜாதகத்துல நம்ம மெயினா திசா புத்தியை கம்பேர் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம உடம்புல 9 கிரகங்கள் நவகிரக ஒளிகள் இயங்கும். ஒவ்வொரு கிரகமே ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துக்கும். படிப்புக்கு ஒரு கிரகம், தொழிலுக்கு ஒரு கிரகம், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கும். உங்க லக்னத்தை பொறுத்து உங்க ஜாதகத்துல ஒவ்வொரு லக்னம் போட்டிருப்பாங்க, அதை பொறுத்து தான் அங்கே கிரகங்கள் அமைப்புல இருக்கும். அதான் பிறப்பு ஜாதகங்கிறது. அதான் லக்னத்தை உயிருங்கிறாங்க, ராசியை உடலுங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்தை தசாபதியை பார்த்துட்டு இருக்கிறது நல்லது.
ஏன்னா ரிஷபராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய எனக்கு ஜாதகங்கள், ஜாதகம் எழுதவும் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவிஸ்தல தான் என்னுடைய வீடியோ. ஆன்மீக பயணம் தான் நான் தொடர்ந்து நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய சப்போர்ட் நிறைய கொடுக்குறீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு எல்லா வீடியோ நாங்கள் கொடுக்குறோம். நம்மளுடைய சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் ஒரு செகண்டாச்சும் மாறணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த ரிஷபத்துக்கு எது மாதிரி பலனா அந்த பங்குனி மாதம் கொடுப்பாரு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப எந்தெந்த கிரகங்கள் எங்க இருக்கான் பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, 5ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னிகா ராசியில. 10ஆம் பாவத்துல சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க. சுக்கிர பகவான் அங்கதான் இருப்பாரு. 11ஆம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சூரிய பகவான், ராகு பகவான், புதன் பகவான், ஒரு 3 கிரகம் இருப்பாங்க. அடுத்து குரு பகவான் வந்து 12ஆம் பாவத்துல இருப்பார். ஒரு சில தினத்துக்கு அப்புறமா தான் சுக்கிர பகவான் வந்து கரெக்டாக பங்குனி மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 11ஆம் பாவத்துல வந்து உச்சமாகிறார் சுக்கிர பகவான். மற்ற கிரகம்லாம் அதே அமைப்புல தான் இருக்கும். பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியானவர் உச்சத்துல வந்து நிக்கிறார். எப்ப? 17ஆம் தேதிக்கு அப்புறம், பங்குனி மாசம் 17க்கு அப்புறம். இப்ப 10ஆம் பாவத்துல தான் இருப்பார். யாரு? சுக்கிர பகவான். அது கும்பத்துல லாபத்துல போய் உட்காந்துருக்காரு, நட்பு கிரகத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப ரிஷபத்துக்கு இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும்? நிறைய இடமாற்றம் நிறைய நடந்துச்சு. இடத்தை மாத்துறது, நிறைய விரைய செலவுகள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விரைய செலவு, குடும்பத்துல நிறைய செலவுகள், வருமானத்தை விட செலவுகள் டபுளா இருந்திருக்கும். இடத்துல பூமியில நிறைய ஒரு தடையை கண்டிப்பா கொடுத்திருப்பார். பெருங்கொண்ட பணத்தை வந்து விரயம் பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு காசு பணத்தை ஒரு சுப செலவா பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி சரியான ஒரு பலனை கொடுக்கல. நல்லா பாத்துக்கோங்க. ரிஷபராசி என்பவர்களுக்கு நிறைய ஒரு தடைகள் கொடு, வருமான, இன்கம், வேலை, உத்தியோகம் எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தார். சரியான ஒரு எதிர்பார்ப்புகள் சொல்ல முடியல. ஒரு நல்ல பலன் ஏன்னா விரைய குரு விரைய குரு நிறைய பேர் பயந்து போயிருக்காங்க. அந்த பலவீனத்தை ஒரு சில பேர் ஜாதகத்துல குரு பகவான் சரியா இல்லைன்னா ஒரு பலவீனத்தை கொடுத்திருப்பார். இதே சனி பகவான் சரியா இல்லைன்னா தொழில ஒரு மந்தமான தன்மையை தள்ளியிருப்பாரு. அப்ப எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை ஒரு சில பேர் பார்க்கல. படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மந்தமான தன்மைக்கு ஒரு சில பேர் நடந்திருக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமே சொல்றேன். இது எல்லாமே ஒரு தடை தாமதமா கொடுத்திருப்பாரு. இனிமே என்ன மாதிரி பலனை கொடுக்க போறாரு? இனிமே நல்ல பலனை கொடுப்பாரு. இனிமே அவருடைய எதிர்காலம் நல்லா இருக்கு. ஏன்னா ராசி அதிபதி உச்சமாயிட்டாரு. இப்ப ஏன் இதுக்கப்புறம் இந்த ஒரு மாசமா உங்களுக்கு நல்ல பலன் நடக்கணும். ரிஷபத்துக்கு நல்ல டைம் வேலை செய்யுது. இதை பயன்படுத்திங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா இருக்கும். இனிமே எது வந்தாலும் சரி, இனிமே உங்க பக்கம் வெற்றியா வந்து சேரும். ரிஷபத்துக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்போகுது.
சுக்கிரன் பலமாகிறாரு. 17க்கு அப்புறம் நீங்க எல்லாம் என்னென்ன கேட்கறீங்களோ எல்லாமே கொடுக்க போறாருங்க. பங்குனி மாசம் 17க்கு அப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன இன்பங்களை பார்க்கணுமோ எல்லா இன்பத்தையும் இவங்க பார்ப்பாங்க அப்படின்னு அமைப்பை கொண்டு வந்து காட்டுறாரு. அப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. லைஃப்ல எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. என்னுடைய முதல் பாயிண்ட், திருமணம் நடக்காத அனைவருக்கும் திருமணம் முடிஞ்சிரும். திருமணம் நடக்காதவங்களும் திருமணம் கண்டிப்பா முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. நிறைய ஆசையை கொண்டாந்து காட்டுறாரு லைஃப்ல. இப்படி நிறைய ஒரு சிந்தனை கொண்டாந்து உங்களுக்கு நிறைய காட்டுறாரு. ஏன்னா சுக்கிரன் உச்சமாயிட்டா ஆசை தானே வரும். அப்ப திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே நடக்கும். குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். பூர்வீக சொத்துல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனையா இருக்கு, தடையா இருக்குன்னா அதுவும் சரியாகும். அப்ப பூர்வீக சொத்து இட பிரச்சனை சரி பண்ணி நல்லா ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பா. இடம் வாங்குறவங்க, வீடு வாங்குறவங்க, எல்லா வாங்குற யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். இடத்துல பூமியில உள்ள பிரச்சனை சரியாகி அது சரியாகி உங்களுக்கு இடம் பூமி சம்பந்தப்பட்ட உங்களுடைய பூர்வீக சொத்து பூர்வீக இடம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாங்கணும் நிறைய பேர் வாங்குற யோகத்தை அமைச்சு கொடுப்பார், அழகா கொடுத்துருவார். இதுல எந்த ஒரு தடையுமே கிடையாது. தடை தாமதம் இல்லாம நல்லபடியா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாத்துக்குங்க. அதாவது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பெருங்கொண்ட பணம் இன்கம் வரணும். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், சூப்பரா இருக்கும். புதுசா வட்டி தொழில் பண்றாங்க அதெல்லாம் பாருங்க, ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்தையும் லாபத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி வேலை உத்தியோகம் நான் இடத்த மாத்தலாமா பண்ணலாமா, தைரியமா மாத்துங்க. நல்ல ஒரு மாற்றத்தை, அனுகூலமான ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பாரு. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு கிடைக்க போதுங்க. இந்த பங்குனி மாசம் 17க்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் உண்டு. வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் உண்டு. அது நல்லபடியா உங்களுக்கு வரும் பாருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, புரட்டாதி, அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி, அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதியில தான் போவார். எடுத்தோன்னா புரட்டாதி உத்திரட்டாதி தான் போவார். சனி பகவான் சாலத்துல தான் போவார். அப்ப பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, வேலை உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு அனுகூலங்கள் எல்லாமே அமைச்சு கொடுக்க போறாரு. இப்ப வெளிநாடு வேலை பார்ப்பீங்க, வேற கம்பெனிக்கு ரிசியூம் கொடுத்துட்டேன் ஓகே ஆகலன்னு சொல்லுவாங்க. அது திடீர்னு உங்களுக்கு வேலை உத்தியோகம் வந்துடும். பங்குனி 17க்குள்ள பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், இடமாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகுது. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்களாம் தொழில் தைரியமா பண்ணுங்க. தொழில பயங்கரமா லாபத்தை கொடுப்பார். ஏன்னா எப்படி பார்த்தாலும் அவரு 21ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போயிடுவார். அப்ப தொழில் ஸ்தானத்தை போயினா புதுசா தொழில் பண்றவங்க கரெக்டா பாருங்க, பங்குனி மாசம் 21ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். அப்ப தொழிலையும் நல்லா லாபத்தை கொடுப்பாரு. புதுசா நான் தொழில் பண்ணணும் அந்த பிளான் வச்சிருக்கேன்னா கண்டிப்பா தைரியமா அந்த என்ன மைண்ட் செட் உங்களுக்கு வந்திருக்கும். ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் உண்டு. படிப்பு கல்வி நல்லபடியா போகும், எந்த ஒரு தடையுமே சொல்ல மாட்டேன். கல்விக்கு தடைகள் இப்ப கிடையாது. கல்வியில நல்ல ஒரு அனுகூலங்கள், எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் எல்லாமே வரும். படிப்பு கல்வி எந்த ஒரு மந்தமான தன்மையும் கொடுக்க மாட்டார், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார் கல்வியில நான் சொல்றது.
அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா? தைரியமா எழுதுங்க. உங்க பெற்றோர்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும் பாருங்க. இப்ப இந்த காலகட்டத்துல கல்வியில நிறைய மார்க் எடுப்பாங்க, நிறைய அனுகூலமா இருக்கும். எல்லாமே பாருங்க, எக்ஸாம் எழுதுறாங்க பாருங்க, பாருங்க சூப்பரா இருக்கும். பெற்றோர் நல்ல பேர் இருக்கும். அதே மாதிரி அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள்லாம் அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. ரிஷபத்துல பிறந்த அனைவருக்குமே பாருங்க, எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இனிமே வரும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். வெளிநாட்டுல படிக்கணும் சரி, இங்கே படிக்கணும் சொல்லி நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவ செலவு இனிமே இருக்காது. மருத்துவ செலவை நிறைய பேருக்கு குறைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலத்தை கண்டிப்பாக கொடுக்க போறார் இந்த ரிஷபராசி என்பவர்கள். என்னை பொறுத்தவரையும் இனிமே ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் வருது. உடம்பு சார்ந்தப்பட்ட பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பாருங்க, அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நிறைய எதிர்காலங்கள் இருக்கு. அரசியலை பயணிக்கூடிய நபர்கள்லாம் எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வோ நல்ல ஒரு மாற்றமோ உங்களுக்கு வரப்போகுது. மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும், பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய அனுகூலம் வருது. ஏன்னா 11ஆம் பாவத்துல போயிட்டு சுக்கிரன் உச்சமாகிறார். இப்ப பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் அரசியல்ல வரப்போகுது. பெருங்கொண்ட பணம். நிறைய பேர் கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு அந்த யோகங்கள் வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பாரத தசாபதியை பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. 17க்கு அப்புறம் உங்க யோகங்க வருது, லாட்ரி யோகம். மெயினா கமிஷன் பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். Real estate business, commission business, computer சம்மந்தப்பட்ட துறை, ஷேர் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட துறை, இது எல்லாமே லாபத்தை கொடுப்போம். பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க. 17ஆம் தேதிக்கு அப்புறம், பங்குனி 17க்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. இப்ப வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. இனிமே எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். இனிமே நீங்க வெற்றி பாதை நோக்கி தான் போவீங்க. இனிமே உங்களுக்கு துன்பம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு துன்பத்தை குறைச்சிக்கிட்டே வர்றாரு சுக்கிர பகவான். பாத்துக்கோங்க, உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. அந்நியர் பழக்க வழக்கம் பிரம்மாண்டமாக இருக்கும். இனிமே பழக்க வழக்கம் நிறைய ஒரு வெற்றியை கொடுத்துருவார். பெண்களுக்கு எந்த வேலையா இருந்தாலும் சரி, பெண்களுக்கு நிறைய சாதனை பண்ணலாம். பெண்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில வெற்றிகள் கண்டிப்பா வரும். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதோடைய முதல் நட்சத்திரம் நல்லா பாருங்க, கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே கொஞ்சம் பிடிவாத குணம் உங்ககிட்ட நிறைய இருக்கும். இதுலையுமே கொஞ்சம் பிடிவாத குணம், நிறைய தன்மானத்தை பார்ப்பாரு, ஒரு மதிப்பு மரியாதை பார்ப்பாரு, அந்தஸ்து கௌரவத்தை பார்ப்பாரு. தன் குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்தார். ஃபர்ஸ்ட் தன்னுடைய குடும்பத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பார். குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பார். அதே மாதிரி பாருங்க, இவங்களுக்கு நேர்மையான குணம் இருக்கும். இதே நேர்வழியில போகக்கூடிய நபராக இருப்பார். தைரியமான சிந்தனை இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே வராது. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா சூரியன் 11ஆம் பாதத்துல போய் உச்சமான சுக்கிரனோட சேர்றா இருப்பாரு. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம் அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எந்த ஒரு தடைகளுமே வராது. அதே மாதிரி வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அரசு மூலம் அனுகூலங்கள், அரசியல்வாதிகள் நிறைய ஒரு அனுகூலத்தை வெற்றி அமைச்சு கொடுத்துருவார். படிப்பு கல்வியை டாப்பா கொண்டு போவார். என்னை பொறுத்த இனிமே போகக்கூடிய பாதை நீங்க ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதையை நோக்கி போறீங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, நீங்க தான் குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. குடும்பத்தை நீங்க தான் தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். நிறைய ஒரு ஆசை லைஃப்ல இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும். நிறைய கற்பனை உங்கள்கிட்ட நிறைய உண்டு. கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. உங்க கற்பனை எல்லாமே இப்ப நிஜமாக போகுது. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், கல்வியில நிறைய ஒரு வெற்றிகள், எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு எல்லாமே வெற்றியை இனிமே கொடுத்துருவார். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்தை ஒரு சிறு இடமாற்றம் வரும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை அமைச்சு கொடுக்குறாரு. நல்லா பாத்துக்குங்க. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், ஒரு தன்மையான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போற குணம். இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா அமையும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையும் இருக்காது. ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இடம் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இதெல்லாமே நல்லா இருக்கும். டிரைவர் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், போலீஸ், ராணுவம், இது எந்த துறை எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே பாருங்க நல்லா வெற்றியை கொடுத்துருவார். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே சிறப்பான பாதை, ஒரு வெற்றியான பாதை நோக்கி போறாங்க. அதாவது நல்லா பாருங்க, இந்த மிருகசீரத்தை பிறந்தவங்க தைரியமா நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இந்த பங்குனி மாசத்துல நல்ல ஒரு வாழ்க்கையில் நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில், வேலை, உத்தியோகம், வேலை இடம் மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், நல்லா ஒரு மாற்றங்கள் வரும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். வரக்கூடிய பங்குனி மாத பலன் ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.